En ammavin Suvaikku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் வறுவலுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. கால் கிலோ பாவக்காய் இந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாவக்காயோட கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். பாவக்காயிலேருந்தே தண்ணி வரும், அதனால் அப்படியே கலந்து வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோனையுமே உங்களுக்கு தண்ணி விடும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கொஞ்சமாக தெளித்து பாவக்காவை பிசைஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கலாங்க. இதை கிளறி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ பாருங்கள், இது காயிலிருந்து தண்ணியே வந்து நான் எந்த தண்ணியுமே தெ தெளிக்கலை. இது மேலே உள்ள தண்ணியே வந்து உங்களுக்கு கோட்டட் ஆகிருக்குது. தண்ணியே தெளிக்க வேணாங்க, இந்த மாவெல்லாம் அதுலேயே ஒட்டிக்கும். வாங்க போட்டு எடுத்துடலாம். உப்பு சரியாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பாகக்காய் வறுவலுக்கு அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அடுப்பில் ஆயில் வச்சு காஞ்சிட்ருக்கு. நல்லா காஞ்சோனையும் நம்ம பாவக்காயெல்லாம் போட்டு எடுத்துடலாங்க.
நாம் பாகக்காயோடு போட்ட கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா கோட்டடாயிருக்குங்க.
இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா கசக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு முறு முறுன்னு. இந்த அளவுக்கு கிறிஸ்பியானோனையும் எடுத்துடலாங்க.
அருமையான சுவையில் பாவக்காய் வறுவல் ரெடி. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி உதுத்து போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் அப்படியே எடுத்து போட்டுறக்கூடாது. நல்லா வறுபட்டுருச்சுங்க. மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. எடுத்துடலாம். அருமையான பாவக்காய் வறுவல் ரெடி.
இந்த பாவக்காய் சிப்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட பாருங்கள், கையில் அப்படி அரைச்சிட்ருக்கேன், கையில் எண்ணெயே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் இழுக்காத ஒரு பாவக்காய் சிப்ஸு ரெடி.
இந்த வறுவல்லாம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் பாவக்காய் வறுவல் செஞ்சு அசத்துங்க. என் அம்மாவின் சுவைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.